வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன விஷயம்னா, இர்ஃபான் வியூஸில் அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைங்க ஆனா பொண்ணான்னு சொல்லிட்டாங்க. அது வந்து இந்திய சட்டப்படி தப்புன்றாங்க. தப்புன்னா செய்யாமல் இருக்கலாம்ல. இப்போது ஆஸ்திரேலியாவிலலாம் அந்த குழந்தைய கண்டுபிடிப்பாங்க பார்த்தீங்களா, அது அஞ்சாவது மாதம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கேட்பாங்க, உங்களுக்கு ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்கணுங்கிற விருப்பம் இருக்கான்னு கேட்பாங்க. இல்லைன்னு சொல்லிட்டா சொல்ல மாட்டாங்க, கே கேட்டால் சொல்லுவாங்க. நான் வந்து என்னோடய முதல் பிரசவத்துக்கு நான் கேட்கல. ஏன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ரெண்டு மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போவே ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல வந்து எங்கள் அம்மா நாங்கள் இருந்த வீட்டுக்கு வர்றாங்க. கதவை திறந்துட்டு, பாரு யார் வந்திருக்காங்கன்னு பாரு, இங்கே வா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நான் வர்றேன். எங்கள் அம்மாவுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு, பச்சை கலரு பட்டு பாவாடை சட்டை, அந்த கரை வந்து ப்ளூன்னு சொல்ல முடியாது, நல்ல நல்ல டார்க் ப்ளூ, பச்சை கலரில் ப்ளூ கலர் க கரை வச்ச பட்டு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிது. நான் அப்போவே நினச்சேன், நமக்கு வந்து பொண்ணு தான் முதல்ல பிறக்க போகுது அப்படின்னு. ஏன்னா நான் வந்து ஸ்கேன் பண்ணுறப்பெல்லாம் அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. எனக்கு தெரியும் இந்த கனவு வந்து கரெக்டாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. கரெக்டாக பொண்ணு தான் பிறந்தது முதல்ல. இது வந்து இது இவங்க வந்து இது என்ன சொல்லுவாங்க கிராமத்தில், ஆக்க பொறுத்தவனுக்கு அற ஆற பொறுக்கலையான்னு கேட்பாங்க. அது மாதிரி ஒரு மூணு மாதம் தானே, எதுக்கு கொஞ்சம், அதாவது இந்த மூணு மாதத்தில் என்ன குழந்தைன்னு ஆர்வமாக இருக்கும்ல, அந்த த்ரில்லிங்கை வந்து அனுபவிக்கணுமா இல்லையா? எங்கள் அம்மா காலத்துலலாம் குழந்தைங்களாம் பார்க்க முடியாது, என்ன குழந்தைன்னு தெரிஞ்சிக்க முடியாது, ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியாது. இப்போ நமக்கு தெரியுதுன்றனால எல்லாத்தையும் முன்னாடியே, இப்போ ஒரு சினிமா பார்த்துட்டு வர்ற ஒருத்தர் ரிவ்யூ பண்ணி நம்மளுக்கு வந்து கடுப்பேற்றுறாங்க பார்த்தீங்களா, படத்தோட கதையே சொல்லிடுவானுங்க சிலர். அது மாதிரி முன்னாடியே குழந்தை தெ என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. அன்னைக்கு தெரிஞ்சுக்கணும், அப்படியே அவ்வளோ நான் சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த மூ ஒம்பது மாதத்தில் முதல் மூணு மாதம் இருக்கு இல்லையா, அந்த மூணு மாதத்துல, அதாவது முதல் மூணு மாதம், நடு மூணு மாதம், லாஸ்ட்டு மூணு மாதம். இந்த முதல் மூணு மாதத்துலேயும் அந்த லாஸ்ட்டு மூணு மாதத்துலேயும் நம்ம வந்து ரொம்ப தூரம்லாம் பிரயாணம் பண்ணக்கூடாது, அதாவது ட்ராவல் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து முதல் மூணு மாதங்கிறது ரொம்ப சின்ன குழந்தை, இது வந்து எப்போ வேணால் பிறந்துடும். சிலருக்கு வந்து ஏழு மாதத்தில் பிறக்கும், சிலருக்கு எட்டு ஒம்பது எப்படி வேணால் பிறக்கும். நம்மளால் வந்து அதை கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால என்ன சொல்கிறேன்னா, அந்த இங்கே ஆஸ்திரேலியாவிலலாம் ஆறு மாதத்து வரைக்கும் தான் ஃப்ளைட்டில் போக முடியும். அதை இங்கே ஏழு மாதம் எட்டு மாதத்துலலாம் ஃப்ளைட்டில் போக முடியாது. ஏன்னா அது வந்து அது பாதுகாப்பானது கிடையாது. ஆனால் இவங்க பாருங்கள், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கடலூர்னு நினைக்கிறேன், ஒன்பதாவது மாதமும் அதாவது வளகாப்பு முடிச்சுட்டு ட்ரெயினில் போயிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ க அப்படியே கண்ணும் கருத்துமாக பார்த்துக்க வேணாம். அப்படியே அந்த அந்த ஒரு ப்ரெக்னென்ட் லேடி போகிறாங்கன்னா பின்னாடியே ஒரு ஆள் ரெண்டு பேர் போகணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, இந்த அந்த ட்ரெயின் வேகமாக போகிறப்ப காற்று வந்து விசுன்னு இழுக்கும், ஓரத்தில் நிற்கக்கூடாது, எவ்வளோ கவனமாக இருக்கணும். ஆனால் அது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து இந்த ஜெண்டர் பார்க்குறதுக்காக ஏழு மாதத்தில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இது இந்த மாதிரிலாம் அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஏழு மா ஏழு எட்டு ஒம்பது மாதத்துலலாம் எங்கேயும் ட்ராவல் பண்ணக்கூடாது. சும்மா அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு குழந்தைக்கு பாதிப்பு வந்தாலும் நஷ்டம்தான், அம்மாவுக்கு பாதிப்பு வந்தாலும் நஷ்டம்தான் இல்லையா நான் சொல்கிறது. இங்கே வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. இந்த எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த உயிருக்கு சேதாரம் இல்லாமல் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுவாங்க. நம்ம இதில் என்ன நினைக்கிறோம், முந்தின தலைமுறை மக்கள் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நீ இதை பண்ணு இதை பண்ணாத, அது எது சரியோ அதை மட்டும் எடுத்துக்கணும். இல்லை ஒன்பதாவது மாதம் நாங்கள் இதை என்ன சொல்லுவாங்க, வளகாப்பு முடித்து கூட்டிகிட்டு போகிறோன்னா நம்ம சொல்லணும், நம்ம ட்ரெயினில் போகலாம், இல்லை இல்லை இது ட்ரெயின் பாதுகாப்பு இல்லைன்னா அது பாத்ரூம்லாம் கூட அவ்வளோ பாதுகாப்பு இல்லை, கட கட கடங்கும், டாக்ஸியில் போயிருக்கலாம். எவ்வளோ வ வழி இருக்குது. அந்த காலத்தில் இல்லை, ட்ரெயின்லேயே போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஜெண்டர் ரிவீல் பண்ணுறதுங்கிறது தேவையில்லாத விஷயம். இந்த வியூஸுக்காக இந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்லை. அது எங்கள் தாத்தா சொல்லுவாராம், குழந்தை வந்து ஆணோ பொண்ணோ ஆரோக்கியமாக இருக்கணும், அந்த குழந்தை வந்து யாரையும் வந்து சார்ந்து இல்லாத படிக்க அதுவே வாழ வாழ முடியணும், அப்படி இருந்தால் போதும். அது பொண்ணாக இருந்தா என்ன பையனாக இருந்தா என்ன. இன்னும் சொல்லப்போனால் பொண்ணு கடைசி வரைக்கும் பொண்ணாக இருக்கணும், பையன் கடைசி வரைக்கும் பையனாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஜெண்டர்லாம் மாறுறப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு அம்மா அப்பாவை யோசித்து பாருங்கள். இது தேவையே இல்லாதது. ஒரு வியூஸுக்காக தான் அப்படி பண்ணுறீங்க, நல்லா தெரியுது. அதை நீங்கள் வந்து ஏன் வியூஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம்ல, எதுக்கு வெளியில் சொல்கிறீங்க? ஆஸ்திரேலியா பொறுத்தவரை சில வீடுகளில் ரெண்டு மூணு பொண்ணுங்க இருக்காங்க, ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க. இங்கே வந்து வரதட்சணை கிடையாது. அதனால் பொண்ணுன்னு தெரிஞ்சிட்டாலும் கூட இங்கே வந்து கவலைப்பட மாட்டாங்க. பையன்னாலும் அதுக்கு பெருசாகவும் சந்தோஷப்படவும் மாட்டாங்க. எல்லாமே இங்கே சமந்தான். அதனால் நாங்கள் ஜெண்டரை கேட்குறதுனால, இந்த ஊரில் கேட்குறதுனால ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இந்தியாவில் அப்படி கிடையாது. ரெண்டு பொண்ணுங்க பிறந்ததுன்னா மூணாவது பொண்ணு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற பழக்கம்லாம் முன்னாடி இருந்தது. இப்போது மூணாவது குழந்தைக்கு போகிறதில்ல. சிலர் வந்து மூணாவது குழந்தை பொண்ணாக இருந்தாலும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இதை சொல்கிறதுனால என்ன ஆகும்னா, எல்லோரும் இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க சரி நம்ம ஹிட் ஆகலான்னு சொல்லிவிட்டு அவங்களும் அதை மாதிரி செய்ய ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய செலவு தான் பாருங்கள். அந்த டெக்கரேஷனு, பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போடுறது, இது எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்குது. எங்கள் அம்மா காலத்துலலாம் பிரசவத்துக்கே க கம்மியாக தான் செலவாச்சு. ஸ்கேன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இவங்க பு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு பெரிய ஃபங்க்ஷனாக கொண்டாடுறது, இதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. நிறைய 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 செலவுகளை உண்டாக்கிட்டே இருக்கீங்க புதுசு புதுசாக. உங்கள் விருப்பம், நிறைய காசு இருந்தால் செலவு பண்ணுங்கள். ஆனால் வந்து அங்கே சட்டப்படி குற்றம் தான் சொல்கிறாங்க. இர்ஃபானை பற்றி என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, வியூஸ்க்காக தான் இப்படி பண்ணுறாரு. அவ்வளோதான், எனக்கு அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தேவையில்லாமல் வந்து ட்ராவல் பண்ணாதீங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ. ரொம்ப சின்ன குழந்தை இருந்தாலும் ஆபத்து. இல்லை பிறக்க போகிற சமயத்துலனாலும் எங்கேயாவது டாக்டர் இல்லாத இடத்துல உங்களுக்கு பிரசவம் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன், இது வேறு விஷயம். எனக்கு வந்து இந்த இங்கே குளிர் அதிகமாக இருக்குது, பனி. அந்த குளிர் வந்து இருந்துச்சுன்னா வாயெல்லாம் வெடிக்கும் தெரியுமா? அப்படியே வெடிப்பு வெடிப்பாக இருந்தது. நான் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டேன், சரியாகல. கொஞ்சோண்டு நெய் தடவி பார்த்தேன், கொஞ்சோண்டு எடுத்து தடவி பார்த்தேன், அதுவும் சரியாகல. இந்த வேஸ்லின் போட்டேன் பாருங்கள், இது நம்ம ஊரில் இருக்கும். இந்த வேஸ்லின் வந்து குளிர்காலத்துக்கு யூஸ் பண்ணுறது. இது போட்டேன் பாருங்கள், ரெண்டு நாளில் அந்த புண்ணு சரியாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வாய் அப்படி வச்சுக்கிட்டே இருந்தேன், வலிச்சுது, பேசுகிறப்பெல்லாம் வலிச்சுது, வாய் ஃபுல்லாக அப்படியே புண்ணாக இருந்தது. சரி ஓகே. அதனால் அந்த அந்த நடு மூணு மாதத்துக்குள்ளே தான் எங்கேயும் போகணுமே தவிர ரொம்ப அலையக்கூடாது. உடம்புக்கு நல்லதில்லை. குழந்தையும் முக்கியம், அம்மாவும் முக்கியம். தேவையில்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு அலையக்கூடாது. இந்த மாதிரி பொறுமையாக இப்போ கல்யாணம் நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் மூணு மாதம் கல்யாணத்துக்கு கேப் இருக்கும் இல்லையா, அந்த டைமை எப்படி நம்ம சந்தோஷமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு த்ரில்லிங்காக ஃபீல் பண்ணுறோமோ, அதான் எனக்கு அப்படின்னு நடக்கலை. திரு பொதுவாக நான் சொல்கிறேன், நான் வந்து எந்த குழந்தைக்கும் ஜெண்டர் கேட்கல. அப்போ பொறுமையாக அமைதியாக இருக்கணும். கடவுள் என்ன கொடுக்குதோ அந்த குழந்தைய வாங்கிட்டு பேசாமல் இருக்கணும். அது எதுக்கு அப்படியே இந்த இதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையாங்கிற மாதிரி ரொம்ப எக்ஸைட் ஆகி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது சொல்கிறதுல என்ன சந்தோஷம் இருக்குது? அது எனக்கு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. குழந்தை பிறக்கிற அன்றைக்கி எல்லோரும் என்ன குழந்தை என்ன குழந்தைன்னு கேட்பாங்க, அப்போ தான் சொல்லணும். சரியா? எல்லோரும் நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. சரியா? நன்றி, வணக்கம்.